தப்பாலாம் பாரு. அந்த மாதிரி எப்படி ஒருத்தரை பார்த்து ஆர்டிகல் 19(1)(d) இருக்குது, என் இந்தியாவுக்குள் நான் எங்கே வேணாலும் சுதந்திரமாக திரியலாம். இந்த பெண்களை சொல்லுவாங்களே, நீ எதுக்கு நைட்டு இருட்டில் போன? இந்த நம்ம இந்த பிரச்சனை வரையில கூட அந்த மாதிரி தான் பேசி போலீஸ்காரனே பேசினானுங்க. எது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வரையில எதுக்கு நைட்டில் இருட்டில் போகிற? அதை எப்படி சொல்ல முடியும்? சுதந்திரம், அரசியல் சாசனம் உங்களுக்கு கொடுத்த சுதந்திரம், அதை காப்பாற்ற வேண்டியது கவர்மெண்ட்டை பொறுப்பு, போலீஸுடைய பொறுப்பு, என்ன அரசின் பொறுப்பு. இவர் எப்படி சொல்ல முடியும் 9:30 மணிக்கு நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்கன்னு? நீ நாயை வளர்க்குறதுக்கா நான் வந்து வெளியே வரக்கூடாதா? நாயை பிடிச்சி உள்ளே வை வேணும்னா சட்டம் அதான் சொல்லுது, நாய் இருக்கக்கூடாது தெருவில். தெருவில் நாய் இருக்கனால தானே வராதுங்கிற. நாயே இல்லைன்னு தான் இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாயே இல்லைன்னா நான் எப்போ வேணா எங்கே வேணால் ஃப்ரீயாக போகலாம்ல, என் குழந்தையெல்லாம் போகலாம்ல. ஸ்கூல் படிச்சுட்டு வரக்கும் மூஞ்சியை கிழிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. நேற்று 3 நாள் முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் அழுதுகிட்டு இருக்கு, ரத்தமாக கொட்டிக்கிட்டு இருக்கு. எதுக்கு அந்த பிரச்சனை? நீ நாயை வச்சுட்டு இப்போ இன்னைக்கு காலைல கூட நான் ரொம்ப கேவலமாக திட்டினேன் ஜேபி நட்டாவையும் இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் தான், அவரையும் அவருடைய கால்நடைத்துறை அமைச்சர் லாலன் சிங்னு ஒருத்தர், அவர் 2 பேரும் திட்டினேன். ஏன்னு கேட்டால் வேக்சினேஷன் போடுங்க, வேக்சினேஷன் போட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. டேய், நாயே இருக்கக்கூடாதுங்கிறோம்டா, நீ நாயே வச்சுக்கிட்டு வேக்சினேஷன் போட்டு உன் உயிரை காப்பாற்றிக்க, இதெல்லாம் கேமா? இது இதெல்லாம் விளையாட்டா ரம்மியா? இது நாயே வச்சுக்குவேன், இந்த பக்கம் நாங்கள் கடியும் போடணும், அப்புறம் ஊசியும் போட்டு நாங்களை காப்பாற்றிக்கணும். நான் பைத்தியமாக நீங்கள்லாம்? நாயை எடுங்கடான்னு சொல்கிறோம் நாங்கள், நாயே இருக்கக்கூடாதுங்கிறோம். அந்த இடத்துல நாயே வச்சுக்குவான், வேக்சினேஷன் போடுவானா, உன் உயிரை நீ காப்பாற்றிக்கணும் நம்மள்ட்ட பொறுப்பை கொடுத்தா நம்ம காப்பாற்றி வைக்கிறது யார் பொறுப்பு? நம்ம பொறுப்பு கிடையாது, கவர்மெண்ட் பொறுப்பு தானே. அவன் எப்படி அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு கொடுக்க முடியும்?